om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எப்பொழுதுதான் என் வாழ்க்கை முன்னேறும்னு கேட்டுக்கிட்டு இருந்த நீ கஷ்டத்தின் கடைசி கட்டத்துக்கு வந்துட்ட. இப்போது என் நெற்றியில் இருக்கும் விபூதியையும் தொட்டு விட்டாய்தானே. இனி எல்லா கஷ்டங்களும் காணாம போய் என் நெற்றி விபூதி உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில நிச்சயமாக கொடுத்தே தீரும். உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது இனி நீ எதுக்குமே கவலைப்பட வேணாம். உன் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லு. நீ எதுக்காக அடுத்த மனிதர்களை தேடி போய் ஆறுதலை நாடி போகிறாய்? உனக்கு எல்லா விதத்திலும் ஆறுதலை கொடுத்து உனக்கான நியாயத்தையும் கிடைக்கச் செய்வதற்காக தானே உன் அப்பன் murugan நான் இங்கே இருக்கேன். எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் முருகான்னு நீ என்கிட்ட ஒரு வார்த்தை ஒரு உத்தரவு சொன்னா போதும். உன் உத்தரவை நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே சிறப்பாக வெற்றிகரமாக நான் செஞ்சு முடிச்சிருவேன். என் நெற்றி விபூதிங்கிறது தான் உன் வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய விஷயத்தை நல்லபடியாக நடத்தி முடிக்க போகுது. உன் வாழ்க்கையில் இன்னும் இன்னும் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நான் உனக்கு கொடுக்க போகிறேன் என் செல்வமே. அப்பா முருகா, நான் எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறேன். ஆனால் யாருமே என்னை அப்படி நினைக்க மாட்றாங்க. எல்லார்கிட்ட இருந்தும் எனக்கு அவமானமும் ஏச்சு பேச்சுக்களும் மட்டும்தான் அதிகமாக கிடைக்குதுன்னு தானே நீ வருத்தப்பட்ட. எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோன்னு நீ மனசுக்குள்ளேயே கேள்வி கேட்டு கலங்கியதும் எனக்கு தெரியும். உன் எண்ணங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்ட நான் சொல்கிறேன். உன்னை பற்றி ஒரு சிலர் புரிஞ்சுக்கலங்கிறதுக்காக நீ எதுக்காக கவலைப்படுற? யார் என்ன சொன்னாலும் என்ன நினச்சாலும் அதை விட்டு தாண்டி கடந்து போயிட்டே இரு. அடுத்து நீ என்ன செய்யணும், அடுத்த விஷயம் உன் வாழ்க்கையில் எப்படி நடக்கணுன்றதுல மட்டும் நீ கவனம் செலுத்தினா போதும். மனிதர்கள் நிமிஷத்துக்கு நிமிஷம் நொடிக்கு நொடி மனசை மாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னைக்கு உன்னை நல்லவன்னு சொல்கிறவங்க நாளைக்கு கெட்டவன்னு சொல்லலாம். இன்னைக்கு உன்னை கெட்டவன்னு நினைக்கிறவங்க நாளைக்கே உன்னை நல்லவன்னு போற்றி புகழலாம். அதனால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் பேசும் வார்த்தைகளுக்கும் அவர்களுடைய செயல்களுக்கும் நீ பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காத. கூடிய சீக்கிரமே உன்னை பழனிக்கு நான் வரவழைக்க போகிறேன். என் ராஜா அலங்காரம் கண்டு உன் மனசு மகிழ்ந்து போய் அதோட உன் வாழ்க்கையில் முன்னேற்றமும் கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன் என் செல்வமே.
சூரியனை கண்ட பனி போல உன் கவலைகளெல்லாம் தீரும்படி நான் அற்புதம் செய்ய போறேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தற்போதைய விஷயங்களை வச்சு எதுவுமே முடிவு செய்யாத. என்ன நடந்தாலும் நடப்பது நடக்கட்டும்னு விட்டுட்டு இனிப்பான சில நிகழ்வுகளை மட்டும் மனசுல யோசிச்சுக்கிட்டு நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட கொஞ்சம் ஓய்வெடு. உன்னால் முடிஞ்சா என்னுடைய ஆலயத்துக்கு வந்துட்டு போனீனா இன்னுமே உனக்கு நேர்மறை எண்ணங்களும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும்படி நான் செய்வேன். இனிமேதான் உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நடக்க போகுது. என் நெற்றி விபூதியை தொட்ட உன்னுடைய கஷ்டங்கள் காணாம போய் சோதனை காலமும் முடிவுக்கு வரப்போகுது. நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பதற்கான நேரமும் வந்துடுச்சு என் செல்வமே. இந்த முருகனின் பக்தனாக இருப்பது சாதாரண விஷயம் கிடையாது. யாருக்கிட்டையும் இல்லாத மனோதிடம் உனக்குள்ள இருக்கு. என்னை அப்பாவாகவும் கடவுளாகவும் குருவாகவும் நினைக்கிற உனக்கு எந்த கஷ்டமும் கலக்கமும் வருவதற்கு நான் விட்டுடுவேனா என்ன? எவ்வளோ பெரிய இடர் வந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் என் அப்பன் ஆறுமுகன் இருக்கான்னு நீ தைரியமாக இருக்கணும் அல்லவா? எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு மனசுல நினச்சிக்கிட்டு நீ நகர்ந்து போய்கிட்டே இரு. கடந்த காலம் உனக்கு எப்படி வேணும்னாலும் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது நடந்துக்கிட்டு இருக்க காலம் உனக்கு நல்லதாகவே இருக்கும்படி செய்வதற்காக தானே நான் உன்னை தேடி வந்திருக்கேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் அருள் செய்கிறேன். உன் வேலையில் இருக்க சிக்கல் தீரப்போகுது. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறப்போகுது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து நீ எல்லாத்தையும் கடந்து வந்துட்டினா என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உனக்கு நல்ல நேரம் வர ஆரம்பிச்சிடும். அப்பா முருகா, நான் உன்கிட்ட சொன்னது எதுவுமே நிறைவேறலையே, மன வருத்தத்தோடு நான் இருக்கிறத எப்போது சரி செய்வேன்னு தானே நீ மனசில் யோசிச்சுக்கிட்டே இருக்க. எப்போவுமே நேர்மறையான சிந்தனைகளோடு நீ இருந்தினா நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். நான் எப்போதுமே என் பிள்ளைகளுக்கும் என் பக்தர்களுக்கும் எது செஞ்சாலும் அதை நல்லதாக மட்டுமே செய்வேன். நீயும் சதா சர்வகாலமும் என்னையே நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நான் எப்படி உனக்கு கெடுதல் நடக்க அனுமதிப்பேன்? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ நல்ல வளர்ச்சி அடைய தான் போகிற. இப்போதைக்கு உன்னை கெடுக்கிறதுக்காக எத்தனை பேர் உனக்கு எதிராக வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு நடுவில் நான் போய் நின்று உனக்கான நல்லதை என் கைகளால் நடத்தி முடிப்பேன். என் ஆயிரம் கரம் கொண்டு ஆசீர்வதிச்சு நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைக்கும்படியும் நான் செய்ய போகிறேன். இனிமே நான் உனக்கு கொடுக்க நினச்சதையும் நீ என்கிட்ட கேட்டு பெற நினச்சதையும் யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே.
உன் துன்பங்களும் கவலைகளும் உன்னை விட்டு விலகி போய் இனி எல்லாமே நீ நினச்சது போல இன்பமாக மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போகுது. உன் வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றுறதுக்காகவே நீ எங்கே போனாலும் உனக்கு முன்னால் நான் போய் நின்று உன்னை வரவேற்று உனக்கு துணையாக உன் கூடவே இருக்க போகிறேன். இனி எல்லாமே உனக்கு நன்மையாக நீ நினச்சது போலவே நிச்சயமாக நடக்கும். நான் உனக்கும் உன்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்க போகிறேன். எப்போவுமே அடுத்தவங்க மேலே நீ எந்த எதிர்பார்ப்பும் வைக்காத. ஏன்னா ஒருத்தவங்க இப்படி இருக்கணும் அப்படி செய்யணும்னு நீ பிறரிடம் எதிர்பார்ப்புகள் வைக்கும்போது அவங்க வாழ்க்கையை நீ சரி செய்ய முயற்சி செய்கிறன்னு தான் அர்த்தம். உன் வாழ்க்கையை முதல்ல நீ சரி செஞ்சுக்கோ. இந்த உலகத்தில் உன்னால் மாற்ற முடிஞ்சது அதிகபட்சமாக உன் வாழ்க்கையை மட்டும்தானே தவிர வேறு யாரையுமே திருத்தவோ யார் வாழ்க்கையையும் மாற்றவோ உன்னால் முடியாதுங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. இந்த murugan உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான விஷயங்களையெல்லாம் செஞ்சு தர்றேன்னு உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன். நீ எப்போதுமே நீ கஷ்டப்படும் போது உன் கூட இருந்தவங்கள ஞாபகம் வச்சுக்கோ. அவங்க மட்டும்தான் சந்தோஷமான நேரத்திலும் நீ வெற்றி அடையும் போதும் உன் கூடவே இருப்பதற்கு தகுதியான மனிதர்கள்ங்கிறத புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு துன்பத்தில் இருக்கக்கூடிய நீ நாளைக்கு கனவில் கூட காணாத அளவுக்கு இன்பத்தை அடைவதற்கும் இன்பமயமாய் வாழ்வதற்கும் நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன் கவலைகள் எல்லாத்தையும் கண்காணாத தூரத்துக்கு துரத்தப் போகிறேன் என் செல்வமே. உன் அப்பன் murugan என்னை நீ நம்பும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நான் உனக்கு எவ்வளவு சோதனைகளை கொடுத்தாலும் நீ என் மேல உண்மையான நம்பிக்கையோடும் பொறுமையோடும் பக்தியோடும் இருந்ததிற்கு கைமாறாக தான் இப்போது உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரணும்னு உன்னை தேடி வந்திருக்கேன். உனக்கு ஒரு விஷயம் பிடிக்காத போது மௌனமாக இரு. யாருமே உன்கிட்ட பேசலைனாலும் நீ அமைதியாக இருந்துடு. யாராவது உன்னை குறை சொன்னாலும் சரி, அல்லது யார் மேலேயாவது உனக்கு கோபம் வந்தாலும் சரி, அல்லது யாராவது உன்னை வெறுத்து இழிவாய் மட்டம் தட்டி பேசினாலும் சரி, அல்லது உனக்கு பிரச்சனை வரும்போதும் சரி, என்ன செய்யது என்ன பேசுறதுன்னு தெரியாத சமயத்திலும் சரி, மௌனம்தான் உனக்கான சிறப்பான வழியாக இருக்குங்கிறத நீ புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே. ஒருத்தர் பசின்னு சொல்லும் போது அவங்களுக்கு சாப்பிட உணவு கொடுக்காததும், ஒருத்தர் மனசுடைஞ்சு வருத்தத்தோடு இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதல் சொல்லாததும் அப்புறமா நீ செய்யும்போது பயனற்றதாகத்தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. பசியோடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். மனசுடைஞ்சு காயப்பட்டவங்களுக்கும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டவங்களுக்கும் ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது தானே நன்மைகளை கொடுக்கும்.
நீ உயிர் இருக்கிற வரைக்கும் எந்த சூழ்நிலையிலும் யாருக்கிட்டையும் போய் கையேந்தக்கூடிய அவல நிலைமைய நான் உனக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தைரியமாக இரு. இன்னும் சற்று நேரத்தில் நிச்சயமாக உன் வேண்டுதல் பலிக்க தான் போகுது. முருகா முருகான்னு என் நாமத்தையே சொல்லிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பு முனையாக பல ஆச்சரியங்களான நல்ல விஷயங்கள் நடக்கப் போகும். அதன் மூலமாக உன் வேண்டுதல்கள் அனைத்தையுமே நான் நிறைவேற்றி கொடுத்துடுவேன் என் செல்வமே. இரவு வேளையில் ஆகாயத்தில் நீ நிறைய நட்சத்திரங்களை பார்க்குற. ஆனால் காலையில் சூரியன் வந்த உடனே அத்தனையும் காணாமல் போய்விடுகிறது தானே. அதுக்காக இரவு பொழுது முடிஞ்சிட்டு பகல் பொழுதுல வானத்தில் நட்சத்திரங்களே இல்லைன்னு கிடையாது. உன்னுடைய சுற்றி பகல் பொழுதிலும் நட்சத்திரங்கள் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதை விட சூரியன் பிரகாசமாக இருக்கிறதால அந்த நட்சத்திரங்களின் ஒளி கண்ணுக்கு தெரிவதில்லை, நட்சத்திரங்கள் இருக்கிற இடமும் தெரிவதில்லை. அதே போலதான் உன் வாழ்க்கையில் இப்போது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அந்த நட்சத்திரம் போல மிக பெருசாக இருந்தாலும் அதைவிட மிக பிரகாசமான ஒளியாக உன்னப்பன் murugan நான் உன் வாழ்க்கையில் வந்து அந்த நட்சத்திரங்களை கண்காணாமல் போகச் செய்து உன் பிரச்சனைகளையும் கவலைகளையும் காணாமல் போகச் செய்து உன் வாழ்க்கைக்கு ஒளியையும் ஜொலிப்பையும் பிரகாசத்தையும் தருவேன்.